வணக்கம். இன்றைக்கி திணை, இன்றைக்கி சஷ்டி, இன்றைக்கி திணை பாயசம் பண்ணியிருக்கேன். நூறு கிராம் திணையில் வந்து பதினோரு கிராம் புரோட்டீன் இருக்குது. அதனால் திணையை வந்து நல்லா எப்போவுமே எந்த சிறுதானியங்களையும் டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா வறுத்து வச்சுட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு தனித்தனியாக வறுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை மொதல் நாள் ராத்திரி ஊற போட்டு நல்லா ஊறின பின்னாடி மறுநாள் அதை நல்லா அரைச்சி திணை பாயசமாக பண்ணி சாப்பிட்லாம். கருப்பட்டியோ வெல்லமோ போட்டு. நான் இன்றைக்கி வெல்லம் தான் போட்டு பண்ண போகிறேன். நான் ஒரு பங்கு திணைக்கு நாலு பங்கு தண்ணி விடணும். அப்போ தான் அது நல்லா வேகும். நல்லபடியாக சாப்பிட்டு உடம்பு பத்திரமா பார்த்துக்கோங்க. புரோட்டீன் நமக்கு ரொம்ப முக்கியம். முருகனுக்கும் பிடிச்சது. நன்றி. இதுதான் திணை பாயசம். Thank you. இந்த திணை கஞ்சியை வந்து வெல்லம் போட்டு பாயசமாகவும் பண்ணலாம். இல்லை வெறும் கஞ்சியை வச்சு எப்போ தேவையோ அப்பப்போ கொஞ்சம் உப்பு போட்டு மோரில் கருவேப்பிலையை போட்டு நல்லா மிக்சியில் அடித்து அதை இந்த திணையோடு சேர்த்து திணை கஞ்சியோடு சேர்த்து கரைச்சும் குடிக்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.